Welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டையும் போட்டு பிரட்டல் மாதிரி பண்ணியிருக்கலாங்க. ஒரு 5 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுட்டேன். 7 பல் பூண்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு வாணலி வச்சு வாணலி சூடான ஆயில் 3 ஸ்பூன் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம், கல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு, ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூனுங்க, உளுந்து பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு பூண்டு 7 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிங்க. அதுவும் பொன்னிறமாக ஆன பிறகு கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டுக்கலாங்க. வெங்காயத்தையும் 10 வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கணுங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. அதோடு நம்ம தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சதை போட்டுக்கலாங்க. அதுவும் நல்லா பெரட்டி விட்டுட்டு 2 தக்காளி அரைச்சி வச்சதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகுங்க மொச்சக்கொட்டை வந்துங்க தோல் உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. மொச்சக்கொட்டையும் இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா பெரட்டி விடணுங்க. அதுக்கப்புறம் தக்காளி 2 வந்துங்க அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் போட்டுக்குங்க 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, குழம்பு மசாலாத்தூள் போட்டுக்குங்க. அதையும் போட்டு குழம்பு மசாலாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து சாம்பார் தூளும் போடலாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கல்லுப்பு போட்டுக்குங்க. எப்போவுமே குழம்புக்கு கல்லுப்பு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விடுங்க. மொச்சக்கொட்டை வந்து நல்லா வேகணுங்க. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. அதுலேயே நல்லா வேகட்டும். மொச்சக்கொட்டை நல்லா வெந்து வரங்க. புளி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஊற வச்சுருக்கேங்க. அதையும் நல்லா கரைச்சிட்டுங்க. நல்லா மூடி வச்சிடலாம். மொச்சக்கொட்டை வெந்திருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு வந்துங்க ஒரு 1/4 கிலோ எடுத்து வேக வச்சுருந்தேங்க. அதையும் தோல் உரித்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு கலக்கி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுறலாங்க. மூடி வச்சு இறக்கிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா. மக்களே, வாழ்க வளமுடன்.